நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கப்பா. இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, மோடி செய்த சம்பவம், மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கும் மக்கள், எதிர்கட்சிகளுக்கு வேலை இல்லாமல் போச்சு. இருபத்தி நான்கு மணி நேரம் எதையாவது வச்சு அரசியல் செய்து கொண்டே இருப்பார்கள். அதுலேயும் விலையேற்றத்தை பற்றி அதிகமாக பேசுவாங்க, ஜிஎஸ்டியை பற்றி அதிகமாக பேசுவாங்க. ஆனால் ஜிஎஸ்டி எப்போது கொண்டு வரப்பட்டது, அது எப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டது, ஜிஎஸ்டிக்கும் எதிர்கட்சிகளுக்கும் சம்பந்தமே இல்லையா, இப்போ ஆளுகின்ற கட்சிக்கு மட்டும்தான் ஜிஎஸ்டி சம்பந்தமா அப்படின்னு ஆயிரம் கேள்விகள் கேட்டோம்னு வச்சுங்களேன், அதுக்கு பதில் இருக்காது. இரண்டாவது, ஜிஎஸ்டி தொடர்பாக நம்ம மக்களுக்கு புரிதல் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எதிர்கட்சிகளுக்கு நல்லாவே புரிதல் இருக்கும், தெளிவு இருக்கும். ஆனாலும் ஏதோ மத்திய அரசு மட்டும்தான் இந்த ஜிஎஸ்டியை முடிவு பண்ணுறது மாதிரியும், மாநில அரசாங்கத்துக்கு இந்த ஜிஎஸ்டியில் எந்த விதமான பங்கும் இல்லாத மாதிரியும் ஏழை மக்களை சுரண்டுகிறது ஜிஎஸ்டி மூலமாக. இந்த ஜிஎஸ்டி நடைமுறையே இருக்கக்கூடாது, பழைய நடைமுறையே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லி அரசியல் செய்வாங்க. ஆனால் இந்த ஜிஎஸ்டியை மத்திய அரசாங்கம் மட்டுமே இப்போ முடிவு பண்ணுறது கிடையாது, மாநில அரசாங்கங்களும் சேர்ந்து தான் இந்த ஜிஎஸ்டியை முடிவு பண்ணுது. அதனால இத்தனை ஆண்டு காலம் மாநில அரசாங்கமானது மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்குது அப்படின்ற விஷயமும் தெல்ல தெளிவாக இருக்குது. எதை வச்சு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு நாள் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் நடக்கும். நாம ஜிஎஸ்டியை நாலு முறைகளில் விதிக்கிறோம். அஞ்சு, அதுக்கப்புறம் பன்னெண்டு, அதுக்கப்புறம் பதினெட்டு, அப்புறம் இருபத்தி எட்டுன்னு விதிக்கிறோம். அதை ரெண்டே ரெண்டு ஸ்லாப்பில் கொண்டாந்துடலாமே, ஒன்று அஞ்சு, அப்படி இல்லைன்னா பதினெட்டு, அவ்வளோதான். இந்த பன்னெண்டும் இருபத்தெட்டும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிவுக்கு வந்தாங்க. வாங்கப்பா எல்லாரும் சேர்ந்து ஆலோசனை நடத்துவோம்னு சொல்லிட்டு எல்லா மாநில அரசாங்கங்களையும் கூப்பிட்டாங்க. எல்லா மாநில அரசாங்கத்துடைய நிதியமைச்சர்களும் கலந்து கொண்டார்கள். அதே மாதிரி எட்டு எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய நிதியமைச்சர்களும் வந்து இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். ஆனால் மத்திய அரசாங்கத்துக்கு எப்படியாவது எதிர்கட்சி வரிசையில் இருந்து கொண்டு நெருக்கடி கொடுத்து தானே ஆக வேண்டும். அதனாலே வந்து இப்போ ஜிஎஸ்டி வந்து நீங்கள் பல பொருட்களுக்கு குறைக்க போறீங்க. நான்கு ஸ்லாப்ல இருந்ததை ரெண்டு ஸ்லாப்ல கொண்டு வர போறீங்க. அதனால மாநில அரசாங்கங்களுக்கு ஏகப்பட்ட நிதி பற்றாக்குறை ஏற்படும். நீங்கள் எப்படி ஜிஎஸ்டி கொண்டு வருகின்ற பொழுது மாநிலங்களுக்கு ஏற்படுகின்ற வரி இழப்பை வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஈடு செஞ்சுங்க. அது மாதிரி இப்போவும் வரி சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்கீங்க. இப்போதும் மாநில அரசாங்கத்துக்கு ஏற்படுகின்ற வரி இழப்பை மத்திய அரசாங்கமானது ஈடு செய்யணும். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், இப்போது இருக்கின்ற ஜிஎஸ்டி அப்படியே தொடரட்டும் அப்படின்னு எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய மாநில நிதியமைச்சர்கள் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சாங்க. அப்போ நலன் சார்ந்து மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடியவங்க மத்திய அரசா இல்லை எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்களா பாருங்க.
எங்கள் மாநில அரசாங்கத்தினுடைய வரி குறைஞ்சு போடும், அதனால் ஒன்று நாலு ஸ்லாப்லேயே இருக்கட்டும், அஞ்சு பன்னிரெண்டு பதினெட்டு இருபத்தி ரெண்டு இப்படியே இருக்கட்டும். அப்படி இல்லையா நீங்கள் ரெண்டு ரெண்டு ஸ்லாப்பில் கொண்டு வரீங்கன்னா மாநிலங்களுக்கு இழப்பு ஏற்படுகின்ற வரியை நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிஷன் போடுறாங்க. இந்த கண்டிஷன் ஏற்கப்பட்டிருக்குதா இல்லையான்ற விஷயமானது நமக்கு தெரியல. ஆனால் ரெண்டு நாள் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டமானது நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒரே நாளில் மட்டும் முடிஞ்சிச்சு. உடனடியாக எந்தெந்த பொருட்களுக்கெல்லாம் ஜிஎஸ்டி எவ்வளவு என்பதை பற்றியான விரிவான விளக்கம் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஜிஎஸ்டி குறைப்பின் மூலமாக முன்னூத்தி ஐம்பத்தி மூன்று பொருட்களுடைய விலையானது குறைகிறது, முப்பத்தெட்டு பொருட்களுடைய விலைதான் அதிகரிக்கிறது. அப்படி இருந்தாலும் விலை அதிகரிக்குது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. அதை பற்றி நீயும் நானும் கவலைப்பட தேவையில்ல. எவன் சிகரெட் பிடிக்கிறானோ, எவன் கார்பனேட் வாட்டர் என்று சொல்லப்படுகின்ற கொக்கோ, பெப்சி, கொக்கோ கோலாவா இதெல்லாம் எவன் குடிக்கிறானோ அவன் கவலைப்பட வேண்டியது. யாரெல்லாம் எஸ்யூவி கார் வாங்குறாங்களோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்பட வேண்டியது. எவங்கெல்லாம் ஆடம்பர கார் வாங்குறாங்களோ அவங்கெல்லாம் கவலைப்பட வேண்டியது. அது மட்டும் பைக்கில் கூட சரி, மூன்று சக்கரத்தில் கூட சரி, முன்னூற்றி ஐம்பது சிசி திறன் கொண்ட கார்களையோ இல்லை இருசக்கர வாகனங்களையோ பந்தாவுக்காக வாங்கிக்கிட்டு ரோட்டில் புர்ன்னு போகிறாங்க தெரியுமா, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரி மாற்றம் என்பது கொஞ்சம் கஷ்டத்தை தரும். அப்போ கூட முப்பத்தி எட்டு தான். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று பொருட்களுக்கு அதிரடியாக செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து விலை குறைகிறது. விலை குறையுமா இந்த ஜிஎஸ்டி மூலமாக? ஏன்னா பேப்பரில் இருக்குது இந்த மாதிரி வரியெல்லாம் நம்ம குறைக்கிறோம், அதனால் விலை குறைய போகுது அப்படின்றது பேப்பரில் நம்மளுக்கு வருது. ஆனால் நடைமுறைக்கு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எவனா ஒருத்தன் ஏத்தனை விலையை இறக்குவானா? நிச்சயமாக எவனுமே வந்து ஏத்தனை விலையை இறக்கவே மாட்டான். அதே விலையில ஒன்றா இருக்குமே கண்டி, அதிக விலையை வந்து ஏற்றம் இருக்காதே கண்டி. இப்போ விற்கிற செல்போனு அப்படியே தான் விற்க போகுது, இப்போ விற்கிற டிவி அப்படியே தான் விற்க போகுது. அதே மாதிரி இந்த மருத்துவ காப்பீடு, தனி மனிதன் வந்து மருத்துவ காப்பீடு எடுத்தானா அதுக்கு ஒரு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி இருந்தது. அந்த பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி என்கின்ற போது ஆயுள் காப்பீடு முதிர்ச்சி அடைகின்ற பொழுது அதில் இருக்கின்ற முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா வரியாக போயிட்டு இருந்தது. இன்னைக்கு அதில் சுத்தமாக கிடையாது. தனிநபர் மருத்துவ காப்பீடு எடுத்தீங்கன்னா, உயிர்காக்கும் மருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் மரபு சார்ந்த மருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கெல்லாம் வரியே கிடையாது. அப்படியே ஜிஎஸ்டியை சுத்தமாக நீக்கிட்டாங்க. இதெல்லாம் நல்ல விஷயம். ஆனாலும் இதனுடைய விலைகள்லாம் குறையும்னு கேட்டிங்கன்னா குறையாது. ஏயா குறையாது அப்படின்னு சொல்லுகின்ற போது, இதை உற்பத்தி பண்ணுறவன் ஏகப்பட்ட பொருட்களை உற்பத்தி பண்ணி வச்சிருப்பான். ஒன்று. ரெண்டாவது, மூலப்பொருட்களுடைய விலையானது ஏறி போச்சு. நாங்கள் என்ன பண்ணுறது? ஜிஎஸ்டி குறைஞ்சாலும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருட்கள் விலையை குறைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதிக லாபத்தை தான் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க விற்பனையாளர்கள். அதுலேயும் விவசாய கருவிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதெல்லாம் ஐந்து சதவீதத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. பதினெட்டுலேருந்து ஐந்து சதவீதத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா நம்ம நாடு விவசாயம் சார்ந்த பூமி. அதனால் விவசாய பொருட்களாக இருக்கலாம், அது இடு பொருட்களாக இருக்கலாம், விதையாக இருக்கலாம், இல்லை வாகனங்களாக இருக்கலாம், விவசாயத்துக்காக பயன்படுத்துகின்ற வாகனங்களாக இருக்கலாம், அவையெல்லாம் அஞ்சு சதவீதத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அப்படின்னா விவசாயம் சார்ந்த உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், வாகனங்கள் இவையெல்லாம் பதினெட்டுலேருந்து தடாலடியாக ஐந்து சதவீதம், கிட்டத்தட்ட பதிமூணு சதவீதம் வரியானது குறைச்சிருக்காங்க. அப்போ ஆக்சுவலாக இப்போ இருக்கின்ற விலையை விட பதிமூணு சதவீதம் குறையணும். குறையுமா? சான்ஸே கிடையாது. ஏன்னா மூலப்பொருட்கள் விலை ஏறி போச்சு, வாகன வாடகை ஏறி போச்சு. இப்படி ஏதாவது சாக்கு சொல்லி மக்கள் தலையில் ஏறின விலையை வச்சு விற்பாங்க. ஆனால் நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இந்த வரி குறைப்பானது அமுலுக்கு வரும். மக்கள் எல்லாம் குஷியில் இருங்க, மிகப்பெரிய சீர்திருத்தம் நம்ம செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கின்றார். இந்த அமெரிக்காக்காரன் ஐம்பது சதவீதம் வரி போட்டான், அதனால் நாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரியை குறைச்சிருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நாம் பதினெட்டு மாதங்களாகவே வந்து இந்த ஜிஎஸ்டி குறைப்பு தொடர்பாக வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா எப்போ பார்த்தாலும் ஜிஎஸ்டி தான் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த ஜிஎஸ்டி மூலமாக நமக்கு இப்போ குறைச்சிருக்கோம் இல்லையா, அதன் மூலமாக அரசாங்கத்துக்கு தொண்ணூறாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு இழப்பு ஏற்படுமாம். ஆனால் இந்த ஆடம்பர பொருட்கள், அதுக்கப்புறம் புகையிலை பொருட்கள், இதன் மூலமாக ஜிஎஸ்டி நம்ம நாற்பது சதவீதம் வந்து அதிகரிக்க போகிறோம். அதன் மூலமாக அரசாங்கத்துக்கு ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் கிடைக்குமா. ஆனாலும் ஜிஎஸ்டி இழப்பு ஏற்படுது இல்லையா மத்திய அரசாங்கத்துக்கு தொண்ணூறாயிரம் கோடிக்கு மேலாக, அதை இந்த புகையிலை பொருட்கள் மற்றும் ஆடம்பர பொருட்கள் மூலமாக விதிக்கப்படுகின்ற ஜிஎஸ்டி மூலமாக சமன்படுத்தப்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது சமன்படுத்த முடியாது. ஏன்னா மாநில அரசாங்கங்களை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கத்திடத்திலையும் சரி வெளிநாடுகளிலும் சரி கடன் வாங்கியிருக்காங்க. அந்த கடன் அளவு கொஞ்சம் குறையிற வரைக்கும் இந்த ஆடம்பர பொருட்கள், இந்த புகையிலை பொருட்கள் மீது இருக்கக்கூடிய மதுபானங்கள் மீது இருக்கக்கூடிய விலையானது அதிகரிக்காது, ஜிஎஸ்டியும் அதிகரிக்காது. அதனால் இந்த சிகரெட்டு, பீடி, பான் மசாலா இந்த மாதிரியான பொருட்கள் மீது இருக்கக்கூடிய வரியானது இருபத்தெட்டு சதவீதம் இருந்தால் அந்த இருபத்தெட்டு சதவீதம் மாநில அரசாங்கத்தினுடைய கடன் சுமை குறையிற வரைக்கும் அப்படியே தொடரும். சொகுசு கார்கள் மீது இருக்கக்கூடிய வரி கூட அப்படியே தான் தொடரும். உடனடியாக நாற்பது சதவீதத்தை தொட்டு விடாது. அது ஒரு சிறப்பு வரி என்று சொல்றாங்க.
ஆனால் மாநிலங்கள் எப்போது வந்து தன்னுடைய கடனை குறைக்க போகுது, எப்போது இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரி உயர்வு அமலுக்கு வரப்போகுது? அப்படிதான் தங்கத்தின் மீது இருக்கக்கூடிய ஜிஎஸ்டி நீங்கள் குறைச்சிங்கன்னு வச்சிங்களேன், அதிரடியாக தங்கத்தின் மீது இருக்கக்கூடிய விலையானது குறையும்னாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட் அறிவிக்கின்ற பொழுது தங்கத்தின் மீது இருக்கக்கூடிய ஜிஎஸ்டி குறைச்சாங்க. ஒரே நாளில் தங்கத்தின் மீது ரெண்டாயிரம் ரூபாய் குறைஞ்சது கிராமுக்கு. பா, தங்கத்தின் விலை நிலையா இருக்குண்டா அப்படின்னாங்க. ஆனால் இன்னைக்கு ஒன்பதாயிரத்தி எட்நூறு ரூபாய். மொத்தத்தில் பொருளாதாரம் உலக அளவில் வந்து நிலையில்லாத இருக்கின்ற காரணத்தினால, அதனையும் தாண்டி தங்கத்தின் தேவை அதிகரித்திருப்பதனாலும், அதே மாதிரி தொழில் முதலீடு என்பது பயத்தை தருவதனாலும், எந்த நாடு எப்படி வேண்டுமானாலும் திடீர்னு வரியை ஏற்றலாம். திடீர்னு தொழில் தொடங்கணும்னு வச்சுங்களேன், இந்த தொழிலுக்கான நடைமுறை சட்டத்தை நாங்கள் மாற்றி அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்தின் மூலமாக தொழில் தொடங்கினா அதுக்கு ஒரு நெருக்கடி வரும். இப்படி தொழில் முனைவோர்களுக்கு நிச்சயமற்ற நிலை உலக அளவில் இருப்பதனால எல்லாரும் தங்கத்தில் முதலீடு பண்ணுறாங்க. அப்படி தங்கத்தில் முதலீடு பண்ணுறதுனால தங்க விலையானது ஏறிக்கிட்டே இருக்கிறது. அதுலேயும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இரண்டே இரண்டு கேரட்டில் தான் தங்கம் இருக்கிறது. அதுவும் விலையேற்றத்துக்கான காரணம். ஏன்னா நம்ம நாட்டில் தான் அதிகமாக தங்கம் வாங்கி குவிக்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் தான் நிறைய பொதுமக்கள் தங்கம் வாங்கி குவிக்கிறாங்க. அமெரிக்கா மாதிரி அந்த கேரட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கேரட்லேருந்து தொடங்குது. ரெண்டு, எட்டு, ஒம்பது, பதினாறு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேரட் தங்கமானது விற்கப்படுகிறது. அதனால் விருப்பப்படுகின்ற அளவில் விருப்பப்பட்ட விலையில போய் அமெரிக்காவில் தங்கத்தை வாங்கிக்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் இருபத்தி ரெண்டு கேரட்டு அல்லது பதினெட்டு கேரட்டு, இதை தவிர வேற தங்கம் கிடையாது. அதுக்கு கீழே தங்கம் இருந்தாலும் இதெல்லாம் மார்வாடி வந்து பார்த்தீங்கன்னா அடகு வச்சுக்குவானா, பேங்க்கில் அடகு வச்சுக்குவாங்களா? சரி, அடகு வைக்காத ஒரு பொருளை அழகு சாதன பொருட்களாக நாம ஏன் கழுத்தில் போடணும் அப்படின்ற ஒரே எண்ணத்தினால நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு மற்றும் இருபத்தி ரெண்டு கேரட்டில் இருக்கக்கூடிய ஆல்மார்க் தங்கத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு கீழே கேரட் இருக்கக்கூடிய தங்கங்களும் இனி கொண்டு வரணும். அதுக்கும் ஆல்மார்க் முத்திரையானது பதியப்பட வேண்டும் என்று இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் தெரிவித்திருக்காங்க. அதனால நிறைய பேர் தங்கத்தின் மீது மோகம் கொண்டிருக்கின்றார்கள். அவங்கெல்லாம் வாங்குவதற்கு வசதியாக இருக்கும். தங்கத்தின் மீது இருக்கக்கூடிய விலையும் குறையும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ எந்தெந்த பொருட்கள் குத்து மதிப்பாக பதினெட்டிலிருந்து ஐந்து சதவீத ஜிஎஸ்டிக்கு வருது அப்படின்னு பார்க்கலாமா? ஏர் ஆயிலு, ஷாம்பு, பற்பசை, சோப்பு, டூத் பிரஷ்ஷு, ஷேவிங் கிரீமு இதெல்லாம் பதினெட்டுலேருந்து அஞ்சில் வருதுங்க. வெண்ணெய், நெய், பாலாடை கட்டி மற்றும் பால் பொருட்கள் இதெல்லாம் பன்னெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதத்துக்கு வருது. மிக்சரு, சேவு உள்பட நொறுக்கு தீனிகள் வந்து பன்னெண்டுலேருந்து அஞ்சுக்கு வருதுங்க.
பாத்திரம் வீட்டில் பயன்படுத்துகிறோமே எல்லா பாத்திரமே வந்து பன்னிரெண்டுலேருந்து ஐந்துக்கு வருது. குழந்தைகளுக்கு பால் புகட்டும் பாட்டிலு, அப்புறம் டயாப்பர் மருத்துவ ரீதியாக பயன்படுத்துகிற எந்த சைஸாக இருந்தாலும் சரி பன்னெண்டுலேருந்து அஞ்சு வருது. தையல் எந்திரங்கள் மற்றும் அதனுடைய உதிரி பாகங்கள் பன்னெண்டுலேருந்து அஞ்சு. அதுக்கப்புறம் மருத்துவம் சார்ந்த விஷயங்கள், தனியார் மருத்துவ ஆயுள் காப்பீட்டுக்கு வரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம். அப்புறம் தெர்மாமீட்டர், இப்போ தான் ஜுரம் இருக்கா இல்லையான்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு மக்களும் வீட்டிலேயே தெர்மாமீட்டர் வாங்கி பயன்படுத்துகிறாங்க இல்லையா, அதனால அதனுடைய ஜிஎஸ்டி பதினெட்டு சதவீதத்திலிருந்து அஞ்சு சதவீதம். அப்புறம் மருத்துவ ஆக்சிஜன் பன்னெண்டுலேருந்து அஞ்சு. அனைத்து நோயறிதல் கருவிகள், யார் யாரெல்லாம் லேப் வச்சு இனிமேல் பிளட் டெஸ்ட்லேருந்து பல டெஸ்ட்லாம் பண்ணுறீங்கன்னா அதுக்கான உபகரணங்கள் வாங்கினீங்கன்னா இப்போ பன்னெண்டு சதவீதத்துலேருந்து அஞ்சு சதவீதம். அப்புறம் குளுக்கோமீட்டர், டெய்லி வீட்டில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு சாப்பாட்டுக்கு முன்பு சுகர் செக் பண்ணுறீங்கன்னா அதுக்கான குளுக்கோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு சதவீதத்துலேருந்து அஞ்சு. மூக்கு கண்ணாடி பன்னெண்டுலேருந்து அஞ்சு. அப்புறம் மின்னணு சாதனங்கள், ஏசி இருக்குன்னு வச்சுக்கலாம், இருபத்தெட்டு சதவீதமாக இருந்தது, இப்போ பதினெட்டு சதவீதம். அப்புறம் டிவி முப்பத்தி ரெண்டு இன்ச்சை விட பெருசுக்கு இருபத்தி எட்டுலேருந்து பதினெட்டு. அப்புறம் மானிட்டரு, ப்ரொஜெக்டரு, மானிட்டர் ப்ரொஜெக்டர் இவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் கூட பயன்படுத்துகிறாங்க, அவையெல்லாம் பதினெட்டுலேருந்து இருபத்தி எட்டு. பாத்திரம் கழுவும் எந்திரம் பதினெட்டுலேருந்து தவறாக சொல்லிவிட்டேன், இருபத்தி எட்டுலேருந்து பதினெட்டு. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வேளாண் பொருட்கள், அப்புறம் டிராக்டரு, டயரு, உதிரி பாகங்கள் இவையெல்லாம் பதினெட்டுலேருந்து அஞ்சு. டிராக்டரு விலை குறையுமா? விவசாயம் இருக்கிற நான் எதிர்பார்க்கிறேன், ஆனால் சான்ஸ் இல்லை, குறைக்க மாட்டாங்க. பன்னிரெண்டுலேருந்து அஞ்சு சதவீதம், கிட்டத்தட்ட ஏழு சதவீதம் டிராக்டர் மீது வரியை குறைச்சிருக்கு மத்திய அரசாங்கம் நல்ல நோக்கத்துக்கு. ஆனால் குறைப்பாங்களா? குறைக்க மாட்டாங்க. அதுக்கு பிறகு பூச்சிக்கொல்லி மருந்துகள், நுண்ணூட்ட மருந்துகள், சொட்டு நீர் பாசனத்துக்கு தேவையான கருவிகள், தெளிப்பான்கள் பன்னெண்டுலேருந்து அஞ்சு. எவ்வளவு குறைஞ்சிருக்கு தெரியுமா? மத்திய அரசாங்கத்துக்கு இதெல்லாம் நன்றி சொல்லணும். எவன் சொல்ல போறான்? வேளாண் தோட்டக்கலை துறையில் மண் தயாரிப்பு, சாகுபடி, அறுவடைக்கான எந்திரங்கள் இதெல்லாம் பன்னெண்டுலேருந்து அஞ்சு. மொத்தமாக பல விவசாய பொருட்கள் இருக்கு இல்லையா, அந்த பொருட்களுக்கு வரியே இல்லை. ரெண்டாவது விவசாயம் சார்ந்த கருவிகள் மீது பார்த்தீங்கன்னா அஞ்சு சதவீதம் தான் வரி. அதனால விவசாயம் மேம்படும் என்று நினைக்கிறாங்க. ஆனால் எந்த அளவுக்கு மேம்பட போகுதுன்னு தெரியல. எல்லாரும் நான் வந்து அதை படிச்சுட்டேன் இதை படிச்சுட்டேன்னு சொல்லிவிட்டு கிராமத்தை விட்டுட்டு நகரத்தை நோக்கி வருகின்ற தருணத்தில் விவசாயத்துக்கு இவ்வளோ முன்னுரிமை தருகிறது மோடி அரசாங்கம். என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விவசாயம் கூட இப்போ கார்பரேட்டாக மாறிக்கிட்டு இருக்கிறது. அதுக்கு பிறகு வாகனங்கள், இன்னைக்கு மோகமே வந்து இந்திய மக்கள் மத்தியில் வாகன வாகனங்களை நோக்கி தான் போகுது. பைக் வச்சுக்கிறவன் சிசி அதிகமான பைக் பைக் வாங்குறான். அப்புறம் சிசி அதிகமான பைக் வச்சுக்கிறவன் காரை நோக்கி போகிறான். அதனால் எந்த விலை குறையுதோ இல்லையோ, கார் விலை குறையுதா பைக் விலை குறையுதான்னு பார்க்குறான். பார்க்கலாம். பெட்ரோல் மற்றும் petrol hybrid L P G C N G கார்கள் ஆயிரத்தி இரநூறு சிசிலிருந்து நானூறு எம்எம் குறைவாக உள்ள வாகனங்கள் இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதம். அப்புறம் டீசல் மற்றும் டீசல் ஹைபிரிட் கார்கள் இருபத்தி எட்டிலிருந்து பதினெட்டு, மூன்று சக்கர வாகனங்கள் ஆட்டோ போன்றவை இருபத்தி எட்டிலிருந்து பதினெட்டு, முன்னூற்றி ஐம்பது சிசிக்கு குறைவான பைக்குகள் இருபத்தி எட்டிலிருந்து பதினெட்டு, சரக்கு வாகனங்கள் லாரி இருபத்தி எட்டிலிருந்து பதினெட்டு. கல்வித்துறைக்கு ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா வரி குறைச்சிருக்கிறாங்கோ. நீங்கள் இந்த மேப்பு வாங்குறதா இருந்தாலும் சரி, சார்ட்டு வாங்குறதா இருந்தாலும் சரி, உலக உருண்டை வாங்குறதா இருந்தாலும் சரி, பன்னிரெண்டு சதவீதம் வரி இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ. பென்சிலு, ஷார்ப்னரு, அப்புறம் கிரையான்ஸு, படம் வாங்குற மெழுகு, அப்புறம் பசை, இவையெல்லாம் பன்னிரெண்டுலேருந்து ஜீரோ. பயிற்சி புத்தகம், நோட்டு புத்தகம் பன்னிரெண்டுலேருந்து ஜீரோ. அழிக்கிற லப்பரு அஞ்சு சதவீதத்துலேருந்து ஜீரோ. ஆனால் நீங்கள் குளிர்பானங்கள்லாம் போய் குடிச்சிங்கன்னா அவற்றுக்கெல்லாம் வரி உயர்வு அதிகம். மொத்தத்தில் மோடியை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இந்திய மக்களுக்கு மகிழ்ச்சியான தருணத்தை உருவாக்கியிருக்கிறாரு. ஆனால் இந்த மகிழ்ச்சியான தருணத்தை இந்திய மக்களுக்கு கொடுப்பாங்களா வர்த்தகர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அதெல்லாம் கேள்விக்குறிதான். மிகப்பெரிய இழப்பெல்லாம் சந்தித்து மாநில அரசாங்கங்கள் விதிக்கின்ற நிர்பந்தங்களுக்கெல்லாம் ஆட்பட்டு இப்படி ஜிஎஸ்டியை ரெண்டே ரெண்டு விகிதத்தில் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போவாது எதிர்கட்சிகள் பாராட்டுமா? மக்கள் எல்லாம் மோடிக்கு ஆதரவாக இருப்பாங்களா? இல்லை வழக்கம் போல ஊடகமானது மோடிக்கு எதிராகவே பேசுமா? நல்லது செஞ்சாலும் ஏசுவார்கள், கெட்டது செஞ்சாலும் ஏசுவார்கள். மொத்தத்தில் மோடி என்றாலே எதிர்க்க வேண்டியது, பாஜக என்றாலே விமர்சிக்க வேண்டியது. இதுதான் வந்து இந்திய அரசியல் களம். வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். அதுக்கு பிறகு எனக்கு பாட்டு தெரியல. நன்றி நண்பர்.